நல்லவை யாவும் படிப்படியாக, உங்களுக்கு வேதம் இறக்கப்படுவது கூட படிப்படியாகத்தான். அப்போ வேதம்னா என்ன? வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய ஒன்றுன்னு அர்த்தம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மையும் வேதம். அப்போ அது படிப்படியாகத்தான் நிகழும். ஒரு செடி ஒரு மழை விழுந்தோடனே என்ன நடக்குது? ஒரு பச்சையாக தெரியுது. என்னென்னு கூட தெரியாது, பச்சை எங்கே பார்த்தாலும் பூமி முழுவதும் பச்சையாக இருக்குது. அப்புறம் தான் அது செ அது ஒரு சின்ன இலை மாதிரி தெரியுது இல்லையா? நன்மை படிப்படியாக நடக்குது. உங்களுக்குள்ளும் நன்மைகள் படிப்படியாக தான் நிகழுது. அவசரப்பட்டீங்கன்னா நீங்கள் சேதப்படுத்துறீங்க முழுமையாக. மறுபடியும் உங்கள் இறைவன் படைப்பான் பொறுமையாக, நிதானமாக, அப்படித்தான் நடக்கும். எந்த ஒன்றும் நிதானம், ஒரு அவசரம் இல்லை. அப்போ அந்த தெளிவு தான் கல்வி. உங்களுக்கு அவன் கொடுக்குற கல்வி, அவன் படைத்தவற்றை பற்றி உங்களுக்கு ஒன்று அறிவிப்பு விடுறான். உங்களுக்குள்ளும் உங்களுக்கு புறமும் அத்தாட்சிகள் நிரப்பமாக அதை என்னவென்று நீங்கள் அறிந்து கொள்வதுதான் அறிவியல். அவன் கற்றுத் தருகின்றான். அதை பற்றி கேட்க மாட்டான், அந்த சயின்ஸை கேட்க மாட்டான். நீ பண்ணியே இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இது நல்லதா கெட்டதா, இது மாதிரி தான் கேட்பான். உனக்கு என்னன்னு சொல்லி கொடுத்தேன், இது நல்லதுக்கு தானே பயன்படுத்தணும், ஏன் கெட்டதுக்கு பயன்படுத்தினேன், இவ்வளோதான் அவன் கேள்வி இருக்கும். அதோடைய சூட்சமம் தெரியுமா? இதே மாதிரி எனக்கு ஒரு செஞ்சு காட்டுவியா அப்படிலாம் கேட்க மாட்டான். உனக்கு கேட்க மாட்டான். உனக்கு சொல்லி கொடுத்தனே நல்லதுக்காக, அதுக்கு நீ பயன்படுத்தினியா அதுக்கு மாறாக பயன்படுத்தினியா, அதுதான் கேட்பான். புரியுதா? உங்களுடைய இறைவனுடைய விசாரணையும் உங்கள் இறைவனுடைய உங்களுடைய கல்வியும் ரொம்ப லேசானது. அதில் நீங்கள் பெருமை கொள்ள மாட்டீர்கள். ஏன் பெருமை கொள்ள மாட்டீங்க? நீங்கள் அதில் உச்சத்தை அடைஞ்சிட்டேலாம் நினைக்கவே மாட்டீங்க. எனக்கு இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறதேங்கிறதுனால பணி வந்துட்டே இருக்கும். நீங்கள் கற்றுக்கணும்னு இருந்தீங்க அப்படின்னா பணிவோடு இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது இன்னும் இருக்குன்னு தெரிஞ்சாதான் நீங்கள் பணிவோடு இருப்பீங்க. உங்கள் இறைவனிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது பெருமை கொள்ள மாட்டீர்கள். நான் எக்ஸ்பர்ட்லாம் சொல்ல மாட்டேங்க. இனியும் இருக்குதுன்னு தெரிஞ்சாதான் தன்னடக்கன்றது. நான் தெரிஞ்சுக்கிட்டது தான் உலகத்திலே பெருசு அப்படின்லாம் எப்போ என்ன வருதோ நீங்கள் ஒன்றும் தெரிஞ்சுக்கவே இல்லை. அதை தான் அவங்க நிறை குடம் தழும்பாதுன்னாங்க. அவன் குடத்தை த குடமும் தண்ணியும் கற்பனை பண்ணதுனால அவனுக்கு அதுக்கு மேலே புரிய மாட்டேங்குது. உருவத்தை சொல்லி கொடுத்ததுனால நான் இன்னும் கற்றுக்க கொள்ள வேண்டியது இருக்குதுன்னு நீங்கள் விளங்கும் போது, இறைவன் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது அதுக்கு மேலாக என்ன இருக்குன்னு காட்டி தான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பான். அதனால் இன்னும் எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய எண்ணத்தோடு இருப்பீங்க, பணியோடு இருப்பீங்க.